ராம விஜயம் பாகம் 24. காட்டுக்குள் ராமனை தேடி கண்டுபிடித்த லக்ஷ்மணன் தனக்கும் சீதைக்கும் இடையே நிகழ்ந்ததை விவரித்தான். அழுத லக்ஷ்மணனை ராமன் தேற்றினான். இருவரும் பர்ணசாலைக்கு திரும்பினர். அங்கே சீதையை காணாமல் கலவரமடைந்து அவளை தேடத் தொடங்கினர். ஆனால் சீதையை காணவில்லை. அகஸ்திய முனிவரிடம் சென்று நடந்ததை கூற அவர் ராவணனால் சீதை கடத்தப்பட்ட விவரத்தை சொன்னார். தங்களது இருப்பிடத்திற்கு திரும்பிய அவர்கள் சீதை மற்றும் அந்த அரக்கனின் காலடி தடயங்களை கண்டனர். அவற்றை பின்தொடர்ந்து காட்டில் சீதையை தேடிச் சென்றனர். செல்லும் வழியில் தரையில் விழுந்து கிடந்த ஜடாயுவை கண்டனர். நடந்த விவரங்களை அந்த கழுகு விவரித்தது. நான் எனது சக்தி வீரம் அனைத்தையும் திரட்டி அந்த கொடிய அசுரனை எதிர்த்தேன். ஆனால் தந்திரமாக எனது உயிர் ரகசியத்தை தெரிந்து கொண்ட உடனேயே எனது இறக்கைகளை வெட்டி என்னை குற்றுயிரும் குலையுயிருமாக நிலத்தில் விழச் செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டான் என சொல்லியவாறே தன் உயிரை விட்டது ஜடாயு. மிகவும் மனம் வருந்திய ராமன் ஜடாயுவின் ஈமச் சடங்குகளை செய்தான். அதன் பின்னர் இருவரும் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். செல்லும் வழியில் பரமசிவனின் மனைவியான பார்வதி சீதையின் உருவெடுத்துக் கொண்டு அவர்கள் எதிரே நின்றாள். ஆனால் எதிரே நிற்பது பார்வதி என அறிந்த ராமன் அவளை பொருட்படுத்தவில்லை. இன்னும் சற்று தொலைவு சென்றதும் கபந்தன் என்னும் ஒரு பெரிய அசுரனை கண்டனர். 18 யோஜனை தூரத்திற்கு தன் கைகளை விரித்துக் கொண்டும் தன் உடலிலிருந்து தலையை தனியே கழற்றி வைத்துக் கொண்டும் அந்த காட்டுக்குள் அவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு அசுரன் என்றுணர்ந்த ராமன் கபந்தனது கைகளை வெட்டி வீழ்த்தி அந்த அசுரனை ஒரு கணத்தில் கொன்றுவிட்டான். இந்த கபந்தன் காஷ்யப ரிஷியின் மகன். குடிமயக்கத்தில் ஒரு நாள் ஸ்தூலஷீரா என்னும் மற்றொரு ரிஷியை அவன் மிரட்ட கோபமடைந்த அந்த முனிவர் இவனை இப்படி சபித்து ராமனின் கையால் அவனுக்கு விமோச்சனம் கிடைக்கும் என சொல்லியிருந்தார். சாப விமோச்சனம் பெற்ற கபந்தன் தனது இயல்பான வடிவில் ராமன் எதிரே நின்றான். இந்திர பதவியை அடைய வேண்டி தான் கடுந்தவம் புரிந்தபோது அதனால் கோபமுற்ற இந்திரன் வஜ்ராயுதத்தால் தனது தலையை தனியே வெட்டிவிட்டான் என்னும் கதையை ராமனிடம் சொன்னான். தங்களது பயணத்தை தொடர்ந்து செல்லும் வழியில் ராவணன் அனுப்பிய அந்த 18 அசுரர்களையும் கொன்றழித்து பம்பா தீரத்தை அடைந்தனர். அங்கே ஒரு ஆலமர நிழலில் இளைப்பாறினர். தொலைவில் இருந்த ரிஷ்யமுக பர்வதத்தில் இருந்த அந்த 5 வானரர்களும் இவர்களை பார்த்தனர். என்னை கொல்வதற்காகத்தான் எனது அண்ணன் வாலி இந்த 2 வீரர்களை அனுப்பியிருக்கிறான் போல தோன்றுகிறது என அச்சத்துடன் சுக்ரீவன் சொல்லி அங்கிருந்து ஓடத் தொடங்கினான். நீ அஞ்சாதே, நான் சென்று இவர்கள் யார் என விசாரித்து வருகிறேன் என மாருதி அவனுக்கு தைரியம் கொடுத்துவிட்டு அந்த ஆலமரத்திற்கு தாவிச் சென்று சில மரக்கிளைகளை ஒடித்து ராம லக்ஷ்மணர்கள் மீது எறிந்தான்.
தனது பாணங்களால் அவற்றை ராமன் முறியடித்ததும் மாருதி பெரிய மலைக்கற்களை எடுத்து எறிய அவற்றையும் ஒரு நொடியில் பொடியாக்கிய ராமன் வானில் பறந்த வானரத்தையும் காயப்படுத்தினான். மாருதி கீழே விழும் சமயத்தில் அவனது தந்தையான வாயு அவனை தாங்கிப் பிடித்து ராமனை பணியுமாறு அறிவுறுத்தினான். அதன்படியே தரைக்கு வந்த மாருதி ராமனின் காலில் பணிந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்ட கருணையுடன் அந்த இளவரசன் மாருதிக்கு மன்னிப்பளித்தான். ராமனின் அடியவர்களுள் மிகச் சிறந்தவனாக மாறிய மாருதி ஒரு சமயம் ராமனுக்கு பாத சேவை செய்து கொண்டிருக்கும் போது, இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கும் வானர அரசனின் தம்பியான சுக்ரீவன் என்பவனை நான் தங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். நீங்கள் அவனை காப்பாற்றுவேன் என வாக்களித்தால் நான் மிகவும் மனமகிழ்வேன் என சொன்னான். யார் இந்த சுக்ரீவன் என்பதை முதலில் சொல் என ராமன் கேட்க, சுக்ரீவனின் கதையை அனுமன் ராம லக்ஷ்மணர்களிடம் சொல்லத் தொடங்கினான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயம்ங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.